அறிவு சார்ந்த மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மார்கழி மாதமானது கொஞ்சம் நல்லதெல்லாம் பண்ணும். ஏன்னா ஏழில் சூரியன் இருக்குது, ஏழில் சனி இருக்குது, ஏழில் புதன் வரப்போகிறது. அதுக்கப்புறம் எட்டில் புதன், எட்டாம் இடத்துக்கு புதன் போக போகுது. புதன் மட்டும் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புரு புதன் வந்து ராஜயோகத்தை தான் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஏழில் புதன் இருந்து உங்கள் வீட்டை பார்க்கும். உங்களுடைய ராசியாதிபதியான புதன் உங்களுக்கு மாதத்தில் இந்த மாதத்துலேயே ரெண்டு இடம் மாறிடுது. விருச்சிகத்துலேருந்து தனுசுக்கு, தனுசுலேருந்து மகரத்துக்கு இந்த மாதத்துக்குள்ளே மாறிடுது. அப்போ உங்களுடைய ராசியாதிபதியை வச்சு தான் உங்களுக்கு பலன். அந்த ராசியாதிபதி புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேதுவோடு போய் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மையையும் கொஞ்சம் கொடுக்கும். அதனால் மிதுனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நல்லது நடக்கும், நிறையாவே நடக்கும். இந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழுக்கு பத்துக்கு உடையவராக இருக்கக்கூடிய குரு ஆறில் இருக்கார். அப்போது ருண சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உடம்புல வியாதி, எதிரிகள், தொல்லைகள், அது ஏற்கனவே உங்களுக்கு வந்தது அப்படியே இருக்கும், அது நீங்காது. உடம்புல வியாதிகள்லாம் இருந்ததுன்னா அந்த வியாதியெல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய நேரம் இது இல்லை. அதுக்கு நீங்கள் மெடிக்கல் மருத்துவ செலவு பண்ணி பண்ணுறவங்க அதை பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது. இந்த புதனாகப்பட்டது உங்களுக்கு கொஞ்சம் புத்தியை கொடுக்கும். என்ன பண்ணான்னா பத்து மாத்திரை சாப்பிட்றவங்க அஞ்சு மாத்திரை, இல்லை மாத்திரையே சாப்பிடாம ரெண்டு மாத்திரை சாப்பிட்றவங்க ஒரு மாத்திரை, மாத்திரை நல்லா சாப்பிட்டு உடம்பு சரியாச்சுங்கன்னா மாத்திரையை நிறுத்தக்கூடியது. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி, அதாவது வியாதி வள வியாதி வளராமல் வியாதியை நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த மருந்து மாத்திரையினுடைய வளர்ச்சி, அதனுடைய அனுகூலம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் சூரியன் சனி சேர்க்கை இருக்குது, அதனால் அது ஏழாம் இடத்துல இருக்குது. ரெண்டுமே உங்கள் ராசியை பார்க்குது. உங்கள் ராசியை பார்க்கும்போது சனி ஏழாம் பார்வை, சூரியன் ஏழாம் பார்வை, இது ரெண்டுமே உங்கள் ராசியை பார்க்குது. அந்த இடத்துல புதன் இருந்து அதுவும் மூணையும் பார்க்கும்போது இந்த மூணுக்கு வலு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தன்னுடைய வீட்டை பார்க்குறதுனால உங்களுக்கு இந்த புத்தி கூர்மை, புத்தியினால் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒன்று. சூரியன் உங்கள் இடத்த பார்க்குது. மூணாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்கள் இடத்த பார்க்கும்போது முயற்சியாகப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னா அந்த முயற்சி எடுக்கலாம், அந்த முயற்சி உங்களுக்கு பலனளிக்கும். சனி உங்கள் இடத்த பார்க்கும்போது தொந்தரவுகளாக இருந்தது, அதாவது உங்கள்கிட்ட யாராவது ஏதாவது கேட்டிருந்தா, நீங்கள் யார்கிட்டையாவது கேட்டிருந்தா அதெல்லாம் இந்த மாதத்தில் கைகூடக்கூடியது. ஆனால் முக்கியமாக என்னென்னா கணவன் மனைவி உறவானது சில சிக்கல்களை உருவாக்கும். மிதுன ராசியில் ஏற்கனவே இருந்ததுன்னா அது அப்படியே தான் இருக்கும், அதில் டெவலப்மெண்ட்லாம் இருக்காது, குறைவும் குறையாது, அவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யம்லாம் ஆக மாட்டாங்க. ஆனால் புதுசாக எந்த பிரச்சனையும் நீங்கள் வராமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்தது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் உண்மையிலுமே நல்ல படிப்பெல்லாம் எடுத்து நீங்கள் படிக்கலாம். இது வரைக்கும் புரியாத சில விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் சிரமப்பட்டு அதை கற்றுக்கக்கூடியது. இது வரைக்கும் உங்களுக்கு சால்வ் ஆகாத இருந்தக்கூடிய இந்த படிப்பில் சால்வ் ஆகாத இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகுது. அரியல்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா பெரிய பெரிய மாணவர்களாக இருக்கும். நான் சொல்கிறது மாணவர்கள்னால் எப்போவுமே எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த புத்தி தெரிஞ்சு ஒரு எட்டாவது ஒன்பதாவதுக்கு மேலே இதை செஞ்சால் இப்படி இதை படித்தோம்னா நமக்கு இது நல்லாயிருக்கும், இதை படித்தோம்னா அந்த பரீட்சைக்கு வரும், பரீட்சைக்கு வரக்கூடிய கேள்வி இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு படிக்கிற பாருங்க. அந்த மாதிரி மாணவர்களுக்கு தான் அந்த பலன்லாம். சின்ன குழந்தையாக இருக்கக்கூடியது ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பலன்லாம் கிடையாது. அவங்க நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அவங்களுடைய சொந்த ஜாதகப்படி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் புதனும் அதை வச்சு தான் அவங்களுக்கெல்லாம் பலன். அதனால் இந்த புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் வந்து கொஞ்சம் நல்லது பண்ணுவார். அது எல்லா இடத்துல மாறி வரும்போதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏற்கனவே பிளவுகளில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தால் அந்த பிளவுகள் இருக்கும், நீங்கள் அனுசரித்து போயிட்டுருக்கலாம். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் ஏதாவது முயற்சி எடுக்கணும், அதாவது தொழில் பண்ணணும், இல்லை வியாபாரம் கடை வைக்கணும், இல்லை வியாபாரத்தை எதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கலாம். ஒரு கடனுக்கு அப்ளை பண்ணுறது, பேங்க்கில் வந்து கடன் கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் போய் தாராளமாக வாங்கலாம். இல்லை உங்களுக்கு ஆடிட்டர் ஒர்க்கில் இந்த க கடையில் வந்து சில கணக்கு வழக்குகளில் சில பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் இந்த மாதத்தில் தீரும். அந்த தீரக்கூடிய விஷயங்கள் வரும். வழக்கு வியாஜியங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்து அடுத்த மாதத்துக்கு தள்ளி போகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு தீர்வாகாது. இதெல்லாம் வியாபாரிகளுக்கு உண்டானது. இந்த தொழில் பெரிய பெரிய தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்களை கொஞ்சம் புதுசாக சேர்த்தக்கூடியவங்களாம் சேர்த்துவாங்க. இல்லை பழைய ஆளுங்களை மாற்றிட்டு புது ஆளுங்களை வைக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடிய வேலைகள்லாம் இந்த மாதத்தில் செய்யலாம். கொஞ்சம் அபரிமிதமான யோகங்களும் உண்டு, சாதாரணமான கஷ்டங்களும் உண்டு. இது ரெண்டையும் அனுசரித்து இருக்க வேண்டியது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக திருமணமாகி ஒரு மூணு நாலு வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். இந்த சந்தான பிராப்தியானது இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்கும். அதனால் அது மருத்துவமாக ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் மருத்துவம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் கவனித்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்லதேவே கொஞ்சம் நிறைய நடக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கோவிலில் போய் இந்த அஷ்டமிக்கு அஷ்டமி, ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை அந்த இடத்துல புதனும் சேர்றதுனால உங்களுக்கு இந்த அஷ்டமியில் வரக்கூடிய இந்த கால பைரவாஷ்டமின்னு சொல்லக்கூடியது அது இந்த மாதத்தில் போன மாதம் கார்த்திகை மாதத்தில் முடிஞ்சுது. இந்த மாதத்தில் அஷ்டமிக்கு போய் தேய்பிரை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி எல்லா அஷ்டமிக்கும் போய் பைரவரை வணங்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய கெட்டதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக நிற்கட்டும். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் தவறாமல் இந்த மாதத்தில் நீங்கள் அஷ்டமிக்கு போய் பைரவரை வணங்கி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளர்க. வேணும் சுபம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.